கட்டை அஞ்சாவது கட்டைக்கு இந்த உள் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். மேல் வேலை இருக்குது. மேல் வேலையை முடிச்சுட்டு காமிக்கிறேன். உள் வேலை உள் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ணோம். அப்புறம் உள் வேலை முடிஞ்சு விட்டது. உள்ளார பாருங்கள், நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி வேலை முடிச்சாச்சு. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. மேல் ஃபினிஷிங்கில் கட்டுறோம். ஊரில் இருந்த கட்டை இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நீட்டாக பாலிஷை போட்டு நீட்டாக ஆயிடுச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ண போது ரப்பா பார்த்துட்டு அடுத்தது ஃபுல் ஃபினிஷிங் காமிக்கிறோம். இது ஒசூர்லேருந்து எடுத்து வந்த கட்டை, ஆறாவது கட்டை. மேல் ஃபினிஷிங் எல்லாம் முடிஞ்சிட்டு பாருங்க ரப்பா. இப்போ ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன் ஒசூர்லேருந்து கட்டை. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போடுறோம் பாருங்கள். போயிட்டு மேல் வேலை முடிஞ்சு விட்டது. இப்போ பாலிஷ் போட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ம் ஓகே. இந்த கட்டை ஃபினிஷிங் ஆகிடுச்சு பாருங்கள். சுத்த இது ஒசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கட்டை. இந்த கட்டையும் ஃபினிஷிங் ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு ஒன்று நீட்டாக ஆயிடுச்சு. இது அஞ்சாவது கட்டை. அந்த கட்டை வெடிப்பு கட்டை, வெடிப்பு மறைச்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. சுற்று இது ஒசூர்லேருந்து வந்த கட்டை, ஆறாவது கட்டை. ம் பாருங்கள், வெடிப்புலாம் மறைச்சாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். மேலே மேல் ரப்பா ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதை பாருங்கள், வெடிப்பு வெடிப்பு வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. சுற்று வெடிப்பு கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ மேலில் ப ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மேலே படசலை போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். போட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சரிங்களா? சரி. இது வந்து ஏழாவது கட்டை. ஒசூர்லேருந்து வந்தாங்கன்னா ஏழாவது கட்டை இது. மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம்.
ஏழாவது ஆறாவது கட்டை முடிஞ்சிச்சு பாருங்கள். அப்படின்னு இல்லை, இதுதான் அந்த வெடிப்பு, இதுதான் வெடிப்புள்ள இடம். அது வெடிப்பு மறைஞ்சிச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கட்டையும் சூப்பராக ஆயிடுச்சு. பாலிஷ் போட்டாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இதேமாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.